ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ள போறோம். இன்னைக்கு பார்க்க போறது மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது மயான சாயம் சாம்பல்ல வந்து மயானம், அதாவது பிணம் எரிச்ச உடனே அது வந்து சாம்பல் ஆகுது அந்த உடம்பு. அதை வந்து அந்த மயான சாம்பலை எப்படி பிரயோகம் பண்றது, ஒரு விபூதியா கன்வெர்ட் பண்ணி அதை வந்து இந்த அகோரிஸ்லாம் வந்து எப்படி பயன்படுத்துறாங்க, அதுக்கு உண்டான மந்திரம் என்ன அப்படின்றது பதிவு இன்னைக்கு. அந்த விபூதியை வச்சு நார்மலா பசுஞ்சாணத்துலயும் இந்த மந்திரம் பிரயோகம் பண்ணலாம், மயான சாமத்துலயும் இதை வந்து பிரயோகம் பண்ணலாம். இது வந்து அகோரிஸ்லாம், அகோரிஸு சன்னியாசி நீங்களாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில வந்து அந்த மயான சாம்பல் உடம்பு ஃபுல்லா பூ பூசியிருப்பாங்க, நெத்தியில நிறைய திலகம் வச்சிருப்பாங்க. நிறைய அந்த சாம்பல் வந்து வெறுமனே பூசினா வேலை செய்யாது. நம்மளுடைய நினைச்ச அது எல்லாமே சக்சஸ் பண்ணணும், பணம் வேணும், இல்லை குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நினைச்ச பொண்ணை அடையணும், இல்லை நம்ம நினைச்ச உத்தியோகத்தை அடையணும், இல்லை வீடு கட்டணும், பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு தேவை இருக்கு. மானிடரா பிறந்திருக்கோம் இந்த பூமியில அப்படின்னும் போது ஒரு ஒரு தேவை வந்து நமக்கு தேவையா இருக்கு. அது வந்து பூர்த்தி பண்றதுக்காக நம்ம கடின முய முயற்சி பண்றோம், எதுவுமே சக்சஸ் கொடுக்க மாட்டேங்குது. அப்படின்ற பட்சத்துல இந்த விபூதியை எப்படி பிரயோகம் பண்ணலாம்? நிறைய பேருக்கு எனக்கு பயம் இல்லை அப்படின்னா நீங்க மயான சாம்பல்லே பயன்படுத்தலாம். ஆஹ் அதுக்கு வந்து திசைக்கட்டு, உடல் கட்டு, குரு தீட்சை தேவை. அப்படி இல்லைங்க நான் பசுஞ்சாணத்தாலான விபூதியை பயன்படுத்துறேன் அப்படின்னும் போது அதையும் பயன்படுத்திக்கலாம். அந்த விபூதிக்கு தேவையான பெங்காலி மந்திரத்தை பத்தி தான் நம்ம சொல்றோம். இந்த விபூதி வந்து நம்ம தயாரிக்கும் போது பசுஞ்சாணம், பசு மாடு வந்து சாணம் போடும்போது நீங்க வந்து சுட சுட கையால இல்ல ஒரு பாத்திரத்தால புடிச்சுக்கணும். கீழே பூமியில விழுந்தா அது வேலை செய்யாது. ரெண்டாவது அதை காய வைக்கும் போது மேல, அதாவது வந்து பூமியில படாத மேல அந்த செவுத்தோரம் ஒட்டி அந்த சாணத்தை வந்து வெரைட்டி மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லி பிரயோகம் பண்ணும்போது நீங்க ஒரு பொண்ணு வேணும், நீங்க நினைச்ச பொண்ணை வேணுமா, திருமணம் பண்ணிக்கணுமா, இல்ல ஏதாவது பிரேக்கப் ஆயிடுச்சா, இல்ல வந்து பிசினஸ் டெவலப் இல்லையா, இல்ல வேற யாராவது மாந்திரிகர் ஏவல் ஏவி விட்டுட்டாங்களா, இல்ல பேய் பிசாசு இருக்கா, பூதம் இருக்கா, எது எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரியா போயிடும். அந்த விபூதி அந்த பசும் சாணத்துல நீங்க கற்பூரம் வச்சு ஏத்தி அது சாம்பல் ஆகுற வரைக்கும் இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். அதுக்கு பிறகு ஒரு ஏழு முறை சொன்னா போதுமானது. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் பாக்குறீங்க, சாது, சன்னியாசி, அகோரி இவங்கெல்லாம் வந்து உடல் ஃபுல்லா அந்த விபூதியை வந்து தரித்து இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா மயான சாம்பலே மயானத்திலேயே உக்காந்துட்டு அந்த பிணம் எரியும் போது அந்த சாம்பலை, அந்த உடம்புனுடைய சாம்பலை எடுத்து உடம்பு ஃபுல்லா பூசிப்பாங்க. சும்மா பூச முடியாது. அந்த விபூதியை வந்து மந்திரிச்சு அது பெங்காலி மந்திரம் சொல்லி தான் வடநாட்டுல எல்லாம் பிரயோகம் பண்ணுவாங்க. காசி, மணிகண்ட காட் இந்த மாதிரி இடத்துல வெறுமனே போய் டக்கு டக்குன்னு எடுக்க முடியாது. நமக்கே அது உடம்பு சரியில்லாத ஆயிடும். ஒரு மாந்திரிகரோ ஒரு தாந்திரிக வேலை தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை எடுத்து அதை பூச முடியும். ரெண்டாவது இந்த இந்த வந்து நெற்றியில இந்த விபூதி பூசும் போது மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அது வந்து இப்ப மந்திரம் சொல்லி நீங்க அதை வந்து அந்த விபூதியை வந்து நெற்றியில இடும்போது உங்க தேகம் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய உடம்புக்கு புதுசா ஒரு எனர்ஜி க கிடைக்கும், ஒரு பாசிட்டிவான வைப் இருக்கும். ரெண்டாவது ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நீங்க நினைச்சது உடனே நடக்கும், அடுத்த செகண்ட் நடக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த விபூதி. பயமா இருக்கிறவங்க பசும் சாணத்தால விபூதி பயன்படுத்திக்கோங்க. இல்லை எனக்கு பயம் இல்லைன்னா மயான சாம்பல் பயன்படுத்தலாம். அதற்கும் வந்து திசைக்கட்டு உடல் கட்டு போடணும், அது சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது, குரு தீட்சா வாங்கணும், சங்கல்பம் மேற்கொள்ளணும், யமகண்ட ராகு காலத்துக்கு மயானத்துக்கு போகக்கூடாது. கொஞ்சமாவது சிவனுடைய நாமத்தை சொல்லிட்டு குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வத்தை எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மயான சாம்பலத்துக்கு வந்து அந்த விபூதிக்கு நீங்க ஒரு பிரயோகம் பண்ணி நெத்தியில அணியணும். ரெண்டாவது இந்த அதாவது வந்து இந்த அகோரிஸ்ல இந்த மந்திரம் வந்து ரொம்ப மிக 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 பவர்ஃபுல்லா வேலை செய்யும். இந்த மந்திரம் உடனே அடுத்த செகண்ட் உங்களுக்கே நல்ல சிம்டம்ஸ் தெரியும், அந்த ஒரு எனர்ஜி தெரியும். ரெண்டாவது வந்து இப்போ ஒரு நபரை நீங்க வசியம் பண்ண போறீங்க அப்படின்னும் போது இந்த விபூதிக்கு மந்திரிச்சு அவங்களுடைய அவங்க மேலேயும் தூவலாம், இல்லை அவங்க நெத்திலையும் இடலாம், நீங்களும் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்க. கணவன் இருக்கட்டும், மனைவி இருக்கட்டும், பசங்க இருக்கட்டும், இல்லை நம்ம கடன் கொடுத்தவங்களா இருக்கட்டும், எதுவுமே வந்து கேட்கவே மாட்டாங்க. அப்படின்னும் போது அவங்க மேல தூவி விடுறது, அந்த மாதிரி செய்யும் போது நீங்க நினைச்சது உடனே நடக்கும். ரெண்டாவது இந்த நெத்தி நெற்றியில வந்து நீங்க ஏற்கனவே வந்து இந்த விபூதியை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கணும். நெத்தியில இடும்போது அப்பப்ப நீங்க இட்டுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பித்தளை டப்பால போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாவது இந்த விபூதியை ஒரு அதாவது வந்து நாயுரு குச்சியால தொட்டி இட்டுக்கோங்க, இல்ல மாதுளம்பழம் குச்சி அல்லது மாமர குச்சியில இட்டுக்கோங்க. கை வைக்காதீங்க, அப்பப்ப கை வைக்கும்போது பவரை பவர்ஃபுல் போயிடும். ரெண்டாவது இந்த மந்திரம் சித்தி எடுத்தவங்க கை வச்சு இட்டுக்கலாம். ரெண்டாவது உங்க குடும்பத்துல ஒரு பாதுகாப்பா இருக்கும். இந்த இந்த நெற்றியில அணியும் போது ஏவல் செஞ்சுட்டாங்க, பேய் பிசாசு இருக்கு, என் உடம்ப ஏதோ வந்து அமுக்குது, ராத்திரிலாம் தூக்கம் இல்லை, மோகினி இருக்கு, பேய் இருக்கு, சாமி இருக்கு, இப்படி எல்லாருமே சொல்றது உண்டு. எனக்கு என்னமோ இருக்கு, ராத்திரி ஆனா தூக்கம் வரல, சாமியா இல்ல வந்து பேய் இருக்கானே தெரியல அப்படின்றவங்களும் இந்த விபூதி இடும்போது உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவான வைப் வரும். ரெண்டாவது நான் சொன்னேன் ஏற்கனவே மாந்திரிகரா மாந்திரிகரா இருந்தா மயானத்துல போய் இந்த சாம்பலை வந்து மந்திரிச்சு இந்த விபூதியை வந்து பிரயோகம் செய்யலாம். இந்த விபூதி வந்து பிரயோகம் பண்ணும்போது ஒரு பித்தளை தட்டு, அதாவது ஒரு தாம்பாளத்துல வச்சு பசுஞ்சாணம் வச்சு கற்பூரம் ஏத்தி அது சாம்பல் ஆகிற வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லணும். முடிஞ்சா ஒரு ஆயிரத்தி எட்டு வாட்டி பிரயோகம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் நீங்க உபயோகம் செய்றீங்களோ அப்போ ஏழு முறை சொல்லி பிரயோகம் பண்ணா போதுமானது. இந்த விபூதிக்கு வந்து என்னென்ன மகிமைனா பேய், பிசாசு, ஏவல், பில்லி, சூன்யம் எதுவும் கிட்ட ஒரு நோய் தான். இப்ப பிபி இருக்கு, சுகர் இருக்கு, நிறைய டேப்லெட் எடுத்துக்கிட்டேன், இல்ல வயிற்று வலி, எனக்கு ஏதாவது ஒரு நோய் தலை வலிக்கும், கா கை கால் விட்டு போகும் அப்படின்னு அந்த நோய் கூட சரி பண்ணும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான விபூதி இது. இது சாதாரண விபூதி கிடையாது.
ரெண்டாவது, இந்த விபூதி நெத்தியில இடும்போது ரொம்ப மன நிம்மதி, நினைத்தது நடக்கும். துஷ்ட சக்தி உங்க வீட்டுக்குள்ள என்ட்ரே ஆகாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த பெங்காலி மந்திரத்தை நான் சொல்றேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வியூவர்ஸ். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணும்போது அது ஒரு உங்களுக்கு ஒரு புண்ணியமும் கிட்டும். இப்ப மந்திரத்தை சொல்றேன். பெங்காலி மந்திரம் அப்படின்றதுனால நிறுத்தி நிதானமா சொல்றேன். சங்கர் சங்கர் கோஜுலும் ஜாயே ஓசே ஆச்சே போனே பூத் வேதார் ஜோக்கின் நாச்சே சார் தேபோத்தார் ஜோய் ஜோய்கார் மோனிச்சே பூத் பிரேத் ஓஷ்மோ ஹோயே ஜாயே. இதுதான் மந்திரம். நிறுத்தி நிதானமா சொல்லியிருக்கேன் தெளிவா. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொல்லி எல்லாரும் பயன் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.